எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு rajanilai ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை இன்று 30/8/2025. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் மதியம் 2:34 வரை, பின்பு அனுஷ நட்சத்திரம். யோகம் ஐந்திரியம் நாம யோகம் மதியம் 2:53 வரை, பின்பு வைத்திரி நாம யோகம். கர்ணம் கரிசை கர்ணம் காலை 8:38 வரை, பின்பு வணிசை கர்ணம். சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரம் மதியம் 2:34 வரை, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம வரிசையாக ஜோதிட குறிப்பில் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்துருந்தோம். இப்போ புதுசாக பார்க்குற நபர்கள், இன்றைக்கி தான் நீங்கள் புதுசாக அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து 27 நட்சத்திரத்துக்கு நம்ம சொல்லியிருக்கோம். உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை பார்த்துங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை பாருங்க. அதுக்கு உண்டான அதிதேவதையும் நம்ம வந்து குறித்து கொடுத்துருக்குறோம். ஸோ அதையும் பார்த்து நீங்கள் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். போன மாதம் ஜூலை மாதம் ஃபுல்லாக திதியை பிடிச்சால் விதியை வெல்லலாம் என்ற அடிப்படையில் திதிக்கு உண்டான தெய்வத்தை வந்து சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் கர்ம காரகன் சனி பகவான் போன ஜென்மத்தில் செஞ்சுட்டு வந்த பாவ வினைகள் தகுந்த மாதிரி இந்த ஜென்மத்துல தான் உங்க ஜாதகம் அமைஞ்சிருக்கும். அதுக்குண்டான தெய்வத்தையும் நீங்க வந்து பிடிச்சிக்கலாம். குலதெய்வத்தை வழிபாடு பண்றது சிறப்பு.
ஸோ இன்னைக்கு ஜோதிட குறிப்பில் என்னன்னா, இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம வந்து குரு பெயர்ச்சியை பார்த்தோம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்ட் கொடுக்குற டேட்டை சொல்லியிருந்தோம். மளிகை கடையில் வந்து கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். மளிகை கடையில் வந்து பொருட்கள் வாங்கக்கூடிய தேதி உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. ஒவ்வொரு மாதமும் 4ஆம் தேதி பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. 4ஆம் தேதிக்கு அப்புறம் 30ஆம் தேதி, 31ஆம் தேதி. ஸோ இந்த 3 தேதி வர அன்னைக்கு, ஓகேங்களா, இந்த டேட்டில் நீங்கள் மளிகை ஜாமான் வாங்குங்க. வீட்டில் எப்போதுமே மளிகை பொருள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட பொருள் ஒரு சின்னதாக கூட, இப்போ நார்மலாக உங்கள் வீட்டுக்கு வந்து 3000க்கு மாதம் மாதம் வாங்குறீங்கன்னா ஒரு 1500 ரூபாய்க்கு இந்த தேதியில் வந்து வாங்கிருங்க. 30ஆம் தேதி அல்லது 31 அல்லது 4ஆம் தேதி. இதில் வாங்கினீங்கன்னா உங்களோட மளிகை ஜாமான் உங்களுக்கு சமையல் அறையில் வந்து எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி வாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ லட்சுமி அங்கே வந்துட்டாவே காசு பணம் உங்களுக்கு வந்துவிடும். ஓகே, இன்று புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த ராஜநிலையோட ராசி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மணிக்கட்டில் மார்க்கரோட உதவியால் எழுதிட்டு வாங்க இந்த மாதிரி. ஸோ இதை எழுதிட்டு வரும்போது நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு தேவையான நம்பர்கள் வேணும்னா, அதாவது உங்களுக்கு தேவையான எண்கள் வேணும் அப்படின்னா செல்போன் என்ன இருந்தாலும் சரி, ஏடிஎம் பின் நம்பர், வாகன எண் இதெல்லாம் வேணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. குருக்காணிக்கையோடு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் வந்து குறித்து கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 54. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 87. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். மீண்டும் நாளை சந்திப்போம்.